ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். 2025 வருஷத்துக்கான சனி பெயர்ச்சி பலன்களை கொடுக்கலான்ட்டு இருக்கேன். சனி மேஷ ராசியிலேருந்து 29/3/2025 அன்னைக்கு மீன ராசிக்கு போய் அங்கே 2.25 வருஷம் 3/6/2027 வரலும் சஞ்சரிக்கிறார். அவர் வந்து டிராவல் பண்ணுற நட்சத்திரங்கள் வந்து 2.5 நட்சத்திரம் என்னன்னா புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதங்கள், ரேவதி 4 பாதம், குரு சாரம், சனி சாரம், புதன் சாரம். அதனால இந்த பெயர்ச்சி வந்து ஓரளவுக்கு படிப்பினைகள் கொடுக்கலாமே ஒழிய அவ்வளவு பாதகங்கள் இருக்க வாய்ப்பில்லை. இது வந்து குரு வீடாகவும் இருக்கு. சனியோட ஒரு நட்சத்திரத்துக்கு இந்த ராசியில வந்து இடம் கிடைச்சிருக்கிறதுனால அவ்வளவு பாதகங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. 30 வயது வரை மங்குச்சனி, 30லேருந்து 60 வரையிலும் பொங்குச்சனி, 60லேருந்து 90 வரைக்கும் அந்திமச்சனி இல்லாட்டி பாதச்சனி. சனி நேர்மை, நியாயம், நீதி, உழைப்பு, தர்ம சிந்தனை, தெய்வ சிந்தனை, பரோபகாரம், தானம், தர்மம் செய்பவர்களை அவ்வளவு பாதிப்பது கிடையாது. பொய், ஏமாற்றுதல், சுயநலம், சோம்பேறித்தனம் உள்ளவர்கள் திருந்துவதற்காக நல்ல படிப்பினைகளை கட்டாயம் கொடுப்பார். இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் ஏற்படும் பலன்களை பார்க்கலாம். அன்பார்ந்த துலா ராசி, துலா லக்ன, சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1 2 3ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான 2025 சனி பெயர்ச்சி பலன்கள். சதுர்த்த கேந்திரத்துக்கும் பஞ்சகோணத்துக்கும் அதிபதியான சனி 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடமான மீனத்திற்கு பெயர்ச்சியாவது துலாத்துக்கு மிகவும் சாதகமான அமைப்பாகும். உங்களுக்கு யோகரான சனி உங்கள் ராசிநாதனுக்கு பகையான குரு வீட்டில் மீனத்தில் அமர்வதால் உங்களுக்கு பகை எதிர்ப்புகள் குறையும். உடலில் இருந்த நோய் தீரும். பழைய கடன்கள் அடைப்படும். சனி பார்வை 12ஆம் இடமான கன்னி, 3ஆம் இடமான தனுசு, 8ஆம் இடமான ரிஷபத்தில் விழுகிறது. வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் வகையில் விரயங்கள், அலைச்சல்கள் ஏற்படலாம். உங்கள் முயற்சிகள் கடின உழைப்பால் வெற்றியாகும். தைரியம், வீரியம் மேலோங்கும். திடீர் சேமிப்புகள் ஏற்படும். அதேபோல் திடீர் செலவுகளும் இருக்கும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி செயல்படவும். இரவில் வண்டி ஓட்டுவதை தவிர்க்கவும். மற்றபடி பொருளாதாரம், குடும்பம், கணவன் மனைவி உறவு, கல்வி, தொழில், வேலை, வியாபாரம், பதவி என அனைத்தும் நன்றாக சனி சம்பந்தப்படாததா அமைகிறது. மாணவர்கள் வெளிநாடு சென்று கல்வி படிக்க செட்டிலாக சிறந்த அமைப்பாக இருக்கிறது.
இந்த சனி பெயர்ச்சி துலாத்துக்கு ஒரு சாதகமான சனி பெயர்ச்சியாக அமைகிறது. நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.